வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க, பெல் பட்டனையும் தட்டி விட்டு வாங்க, லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க. பாராளுமன்றத்தில் வந்து கொண்டு வரப்பட்ட இந்த காணிகள் சம்பந்தமான பிரேரணை அல்லது அது சம்பந்தமான அரசினுடைய வர்த்தமானி அறிவித்தல் அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நிராகரிக்கப்பட்டிருக்கிறது அல்லது அது வந்து பின்வாங்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற செய்திகள் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. இதற்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திர குமார், அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா, அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர், இவர்கள் 4 பேரினுடைய போராட்டத்தின் விளைவாகவே இந்த பிரேரணை வந்து பின்வாங்கப்பட்ட உள்ளதாக சொல்லப்பட்டது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணிகள் சம்பந்தமான பிரேரணை வருகின்ற பொழுது பாராளுமன்றத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பாராளுமன்ற சட்டம் 27(2) பிரிவின்படி வந்து சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக நீங்கள் இது சரியான முறையில் வந்து நடைமுறைப்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமாக 3 மாத காலங்கள் அவகாசம் காணாது எங்களுக்கு வந்து இது சம்பந்தமாக இதனை வந்து நீங்கள் பின்வாங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதரன் ஐயா வந்து இதை வந்து கொண்டு வந்திருந்தார். அதுக்கப்புறமாக கஜேந்திர குமார் அவர்கள் வந்து இது சம்பந்தமாக சிறப்பு ஒத்திவைக்கப்பட்ட பிரேரணை கொண்டு வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வழிமொழிந்திருந்தாங்க. இதுக்கப்புறமாக தனிப்பட்ட ரீதியில் பிரதமர் அவர்களோடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தது. இந்த பேச்சுவார்த்தைகளில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ நிசாம் காரியப்பர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடுமையான போராட்டம், சட்டங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இவற்றை எல்லாமே வந்து பாராளுமன்றத்தில் வந்து முன்மொழிந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் பிரதமரோடு இடம்பெற்ற அந்த கூட்டத்தொடரிலும் வந்து அவர் முழு விஷயங்களையும் வந்து பகிர்ந்திருந்தார். இதனால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக இப்பொழுது இன்று வந்து இந்த விஷயம் வந்து பகிரங்கமாக பின்வாங்கப்பட்டிருக்கிறது, இந்த காணிகள் சம்பந்தமான பிரச்சனை. ஆனால் இதுல வந்து இப்ப மக்கள் ஆகிய இருக்கின்ற நாங்கள் எல்லாரும், அதாவது வந்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, தாயகத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, இந்த காணிகள் சுவீகரிப்பு அப்படின்று வருகின்ற பொழுது உங்களுடைய காணிகளை ஒன்றில் நீங்கள் உங்களுடைய பெயர்களுக்கு மாற்ற முடியும்னு சொன்னால் மாற்றி விடுங்க. இல்லை என்று சொல்லி சொன்னால் யாருக்காவது அட்டோனிக் பவர் கொடுத்து உங்களுடைய குடும்ப உறவுகள், சகோதரர்கள் யாருக்காவது மாற்றி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த பிரச்சனை இல்லை. இல்லைன்னு சொன்னால் உங்களோட காணிகளை இது எப்பவும் இது என்னைக்குமே ஏதாவது ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது இந்த காணிகளை வந்து அரசாங்கம் வந்து சுவீகரிக்கணும் அல்லது வந்து அதனை வந்து அந்த காணியை வந்து தங்கவசப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவர்கள் கங்கணம் கட்டிக்கொண்டே இருப்பார்கள். இது இப்போ வந்து தற்காலிகமாக இது பின்வாங்கப்பட்டாலும் இதுக்கான பிரச்சனைகள் எதிர்வருகின்ற காலங்களில் வரும், அதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் தயவு செய்து இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்றவங்க உங்களோட காணிகளை வந்து உங்களுடைய உறவுகள், குடும்ப உறவுகள் என்ற பேர்களில் வந்து அட்டோனிக் பவரை கொடுத்தோ அல்லது வந்து நீங்கள் உங்களோட பேர்களில் வந்து மாற்ற முடியும்னு சொன்னால் மாற்றிடுங்க. என்ன சொன்னால் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கின்ற பொழுது உங்களுடைய அயல் அதாவது உங்களோட காணிக்கு பக்கத்தில் இருப்பவர்களை வந்து உங்களுடைய GS அதாவது விதானியிடம் காட்டி கொடுத்தோ அல்லது வந்து ஏஜியிடமோ அல்லது வந்து பிரதேச சபைகளில் போய் காட்டி கொடுத்து இவர்கள் இந்த காணிக்காரர்கள் இங்கே இல்லை, அவங்க வெளிநாட்டில் நீங்களே காணி எடுங்கன்னு சொல்லி காட்டி கொடுக்கக்கூடிய வசதிகள் எல்லாமே எங்களையாக செய்யக்கூடிய திறமை தான் இருக்கிறார்கள். அதனால் வந்து உங்களோட காணிகளை வந்து முடிஞ்சவரை அங்கே இருப்பவர்கள் யாருக்காவது வந்து அட்டோனிக் பவர் கொடுத்து அவரோட பேரில் மாற்றி விட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் இங்கேயாவது நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்றது வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இனி வருகின்ற காலங்களில் இந்த டிசிசி கூட்டம், பிரதேச சபை கூட்டம், இந்த ஒழுங்கமைப்பு கூட்டங்களில் வந்து தான் பங்கு பெற்றுவது இல்லை அல்லது அதை விட்டு விலகுவது சம்பந்தமாக தன்னுடைய முகநூல் பக்கம் அல்லது சமூக வழி வழியாக இருக்க யூடியூப் தளத்தில் வந்து வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அவர் சொல்கின்ற காரணங்கள் இப்படித்தான் அமைஞ்சிருக்கிறது. அதாவது வந்து நான் ஒரு டிசிசி கூட்டத்திலேயோ அல்லது வந்து ஒரு பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயோ போய் கதைக்கின்ற பொழுது அங்கே சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. நாம் மக்களுக்காக கேள்விகள் கேட்கின்ற பொழுது, அரசு அதிகாரிகளை கை நீட்டி கேள்வி கேட்கின்ற பொழுது அதற்கான பதில்களை வந்து அரசு அதிகாரிகள் வந்து தருவதில்லை. அதே மாதிரி சபைக்கு வந்து தலைமை தாங்குபவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சியினராக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து ஒரு நல்ல ஒரு எதிர்கட்சியில் இருப்பவர்கள் கேள்வி கேட்டு மக்களுக்கான சேவையை செய்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது அவர்களுக்கான சரியான பதிலை வழங்குகிறார்கள் இல்லை. இப்படி நிறைய காரணங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முன் வச்சுக்கார். ஆனால் இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுந்தீவு பகுதியிலேயும் அதே போல் பருத்துறையிலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டிசி அபிவிருத்தி குழு கூட்டம், பிரதேச சபை அபிவிருத்தி குழு கூட்டம் இடம்பெற இருக்கிறது. அதில் வந்து நெடுந்தீவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இளங்குமரன் அவர்கள் தலைமை தாங்குவதாகவும் தான் எனக்கு அழைப்பு கிடைத்து நான் போகவில்லை என்று சொன்னால் இங்கே கொழும்புல இருந்து இவ்வளவு கிலோமீட்டர் 400-500 கிலோமீட்டர் வாகனம் ஓடி அங்கே போயிட்டு கேள்விகள் கேட்க முடியாது, நீங்கள் கேள்வி கேட்பதற்கு தகுதி இல்லை, அல்லது கேள்வி கேட்கின்ற பொழுது இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் எழும்பி போகிறார்கள் அல்ல முகம் சுளிக்கிறார்கள், அரசு அதிகாரிகள் முகம் சுளிக்கிறார்கள் அப்படின்ற பட்சத்தில் வந்து இதுக்கு போய் கேள்விகள் கேட்கின்ற பொழுது தேவையில்லாத சங்கடங்களை அவர் எதிர்நோக்கிறது வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. என்ன சொன்னால் ஒரு அரசாங்க உத்தியோகத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்கிறார். இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து தேவையில்லாத விஷயங்களை கதைத்து தேவையில்லாத வகையில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பொது வழிகளில் வந்து அசிங்கப்படுத்துகிறார். நான் இது சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னு சொன்னால் இப்படியான நேரங்களில் வந்து எதுக்காக நாங்கள் போயிட்டு ஒரு பொது வழியில் வந்து நாங்கள் மக்களுக்காகத்தானே பேசுகிறோம், மக்களுக்காகத்தானே நாங்கள் கதைக்கிறோம். ஆனால் மக்களுக்காக கதைக்கின்ற பொழுது இந்த மக்கள் அவர்கள் மக்களுடைய ஆதரவும் இல்லை. ஒரு கிளிநொச்சியினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்தில் போயிட்டு அங்கே நடந்த விஷயங்களை கதைக்கின்ற பொழுது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி மக்கள் இந்த கடந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் வாக்களிக்கவில்லை. இப்படி நிறைய விஷயங்களை வந்து அடிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி யாழ்ப்பாணத்தினுடைய டிசிசி கூட்டங்களில் போயிட்டு அங்கே வந்து மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற பொழுது அல்ல மக்களுக்காக கேள்வி கேட்கின்ற பொழுது யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற டிசிசி கூட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு சரியான அங்கீகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, அது அடுத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொடுக்கவில்லை, அல்லது வந்து அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் வந்து செட்டப் பண்ணப்பட்டு வரப்பட்ட பொதுமக்கள், அதாவது வந்து அவர்களே இப்படி டாக்டர் அர்ச்சுனா ஏதாவது கதைக்கின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து அங்கே வாய் கொடுக்கணும், அல்லது வந்து நீங்கள் அங்கே சண்டை போடணும், டாக்டர் அர்ச்சுனா வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர்களாலேயே திட்டமிட்டப்பட்டபடி கூட்டிக் கொண்டு வரப்பட்ட மக்கள் அங்கே சபைகளில் வந்து கேள்வி எழுப்புகின்ற பொழுது இதனால் பொது இடங்களை போயிட்டு எதுக்காக அசிங்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் யோசிக்கின்ற விஷயம் உண்மையில கவனிக்கப்படத்தக்கதாக தான் இருக்கிறதா. என்றால் ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்ற பொழுது அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய இந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதி, பாராளுமன்றத்திலிருந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி சம்பந்தமாக அந்த நிதிகளுக்கு என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் எல்லாமே வந்து பொது வழியில சொல்லியிருக்கார். ஆனால் இந்த ஸ்ரீதரன் MP Sridharan உடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியோ அல்லது வந்து இளங்குமரன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியோ அல்லது வந்து ரஜீவன் அவருடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியோ அல்லது யாருடைய இப்போ மற்ற பாராளுமன்ற உறுப்பினருடைய வடபகுதி பாராளுமன்ற உறுப்பினருடைய எந்த பன்முகப்படுத்தப்பட்ட நிதியும் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி இதுவரைக்குமே வந்து யாருக்குமே வந்து தெரியாது. அது ஆக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய பன்முகப்படுத்தப்பட்ட நிதியை மட்டும் ஏஜிஏ இருக்கிற திரு பிரதீபன் அவர்கள் வந்து நீங்கள் அந்த காசை வந்து என்ன செய்ய போறீங்க, உங்க அந்த ப்ரொபோசலை தாங்கன்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஏற்கனவே நான் வந்து இது தெல்லிப்பளை ஹாஸ்பிட்டலுக்கும் சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலுக்கும் கொடுக்கின்ற அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமாக இல்லை அதுக்கு நீங்கள் ஒதுக்க முடியாது அப்படின்னு சொன்ன பொழுது சரி அந்த நிதியை வந்து நீங்கள் வேறு வழியில் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அந்த நிதியை வந்து பயந்த விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். ஆனால் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து போய் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் கதைக்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற மக்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கிறதோ அப்படின்றது வந்து ஓரளவுக்கு அந்த பொது வழிகளில் வந்து டாக்டர் அர்ச்சுனா பேசுகிறார் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும், ஆனால் அவற்றை வந்து மக்கள் வழியில வந்து கொண்டு போய் சேர்க்கிறது அல்லது வந்து ஒரு சில ஊடகங்களை தவிர மற்றவர்கள் வந்து இது சம்பந்தமாக கதைப்பதில்லை அல்லது அதற்கான ஆதரவை வந்து வழங்குவதில்லை அப்படின்றது வந்து ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்ல வர விஷயங்கள் என்னென்னு சொன்னால், நான் பொதுமக்களுடைய பிரச்சனைகளை போய் பாராளுமன்றத்தில் வந்து கதைச்சு விட்டு அதுக்கப்புறமாக நான் என்னுடைய பாட்டில் என்னுடைய பணியை பார்த்து கொண்டிருக்கலாம் அப்படின்ற வகையில் வந்து அவர் சொல்கிறார். சொன்னால் பொதுமக்களுக்காக கதைக்க போய் தேவையில்லாத வழக்குகளை அவர் வாங்குவதை விட அவர் இப்படியாக தன்னுடைய வேலைகளை மட்டுமே தான் பார்த்து கொண்டு பேசாமல் பொதுவான பணிகளை வந்து செய்து கொண்டு அதுக்கப்புறமாக அடுத்த 5 வருடங்களில் வந்து பாராளுமன்றத்தில் வந்து தனக்கு பாராளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் என்ற எதிர்கொண்டால் அதுக்கப்புறமா பாராளுமன்ற மக்களை அனுப்பினா பார்க்கலாம், இல்லைன்னு சொன்னால் தன்னுடைய பணியை நாம் பார்த்து கொண்டு பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்படி நிறைய விஷயங்களை வந்து அவர் தன்னுடைய சமூக ஊடகத்தில் வந்து பகிர்ந்திருக்கிறார். உண்மையில் அவர் சொல்கிற விஷயங்கள் 100க்கு 100% உண்மையாக தான் இருக்கிறது. அதில் வந்து எந்த மாற்று கருத்துக்களும் இல்லை. ஆனாலும் இந்த டிசிசி கூட்டங்களில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போகவில்லை அப்படின்னு சொன்னால், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அவர்கள் போகவில்லை என்று சொன்னால் இந்த மக்களுக்காக வரப்பட்ட பணங்கள் என்ன செய்யப்பட்டது, யார் யார் கொள்ளையடித்தார்கள், எந்த அரசியல்வாதி கொள்ளையடித்தார், எந்த அரசு அதிகாரிகள் கொள்ளையடித்தார்கள் அப்படின்ற விஷயங்கள் வந்து தெரியாது, தெரிய வரப்போவதில்லை.
ஆனால் ஒரு சிலர் வந்து விதண்டாவாதம் பேசுகிறார்கள், ஒரு சிலர் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை அசிங்கப்படுத்துகிறார் அப்படின்றதுக்காக டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த விஷயங்களை வந்து விலகி நிற்பது வந்து அழகான விஷயம் என்ன கிடையாது. ஆனால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இளங்குமரன் அவர்கள் ஒரு டிசிசி கூட தலைவராக இருக்கின்ற பொழுது அந்த இடத்துல போயிட்டு கதைக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஏற்கனவே ஒரு சாவகச்சேரி நடந்த டிசிசி கூட என்ன நடந்ததுன்னு சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும். கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு பதிலை சொல்லி அவருக்கு நழுவி கொண்டு போவார், அல்லது ஒரு விஷயத்துல இன்னொரு விஷயத்துக்குள்ள வந்து கதைப்பார். அப்போ இப்படியான நேரங்களில் வந்து அது விஷயங்கள் சரி அந்த விஷயங்களுக்குள்ள கதைக்கிறது அப்படின்றது வந்து இளங்குமரனோட கதைக்கிறது அப்படின்றது வந்து கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இந்த யாழ்ப்பாணத்துடைய டிசிசி கூட்டம் அல்லது கிளிநொச்சியுடைய டிசிசி கூட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது நிச்சயமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பங்கேற்றார் என்று சொன்னால் அங்கே வந்து பொதுமக்களுடைய உண்மையான பிரச்சனைகள் என்ன அப்படின்றது வந்து பொது வழிக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் எவ்வளவு காசுகள் வந்திருக்கிறது, எவ்வளவு காசுகள் போயிருக்கிறது, எவ்வளவு காசுகள் சூறையாடப்பட்டிருக்கிறது, இவ்வாறான பல விடயங்கள் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா போனால் தான் பொது வழிக்கு வரும். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து அது சம்பந்தமாக யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். பார்க்கலாம், இனி வருகின்ற காலங்களில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இந்த டிசிசி கூட்டங்களை கலந்து கொள்வாரா இல்லையா அப்படின்றது வந்து பொதுமக்களாகிய நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து கலந்து கொள்ளணுமா வேண்டாமா அப்படின்றது வந்து உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா இந்த வீடியோ பார்த்தா அவர் வந்து அது சம்பந்தமான கருத்துக்களை எடுத்துக்கொள்ளட்டும், எடுத்துக்கொள்ளாவிட்டால் பிரச்சனை இல்லை. இது என்னுடைய தனிப்பட்ட பகிர்வாக இருக்கும். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.